ஹாய் ஆல், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் லாங் வீடியோவில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் சஜஷனை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மேலும் வீடியோவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. அண்ட் நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ராமேஸ்வரத்தை பற்றி தான் பார்க்க போகிறேன். நம்ம எல்லாருக்கும் ராமேஸ்வரத்தை பற்றி நிறையா தெரிஞ்சிருக்கும். அண்ட் ராமேஸ்வரமே இது வரைக்கும் நான் போனதில்லை, ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன், கொஞ்சம் மெயினான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் போனேன். நிறையா குட் எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தது, பேட் எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தது. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பஸ்ஸில் தான் போனோம். பஸ்ஸில் போனோம்னா காரை கம்பேர் பண்ணும்போது மற்ற வண்டியில் போகும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஏன்னா நம்ம வண்டியில் பிடிச்சி நம்ம போகும்போது ஒவ்வொரு இடத்துல நம்ம நின்று நிறையா விஷயங்கள் பார்க்கலாம். ஆனால் பஸ்ஸில் பார்க்கும்போது அதுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும் இல்லையா? அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். நாங்கள் கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து டேரெக்டாக பஸ் ஏறிட்டோம். நைட்டு பஸ் ஏறினோம் ஒரு 8 o'clock போல். மார்னிங் 4 o'clock வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கிட்டோம். அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் கடற்கரைக்கு போகிறதுக்கு. ராமேஸ்வர கடற்கரையில் தான் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க. அண்ட் பஸ் ஸ்டாண்டு இறங்குனதும் நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா, திதி கொடுக்கணுமா, நாங்கள் உங்களை தெரிஞ்ச ஐயர்கிட்ட கூப்பிட்டு போகிறோன்னு டேரெக்டாக கூப்பிட்டு போகிறாங்க. தயவு பண்ணி அவங்க கூப்பிட்றாங்கன்ட்டு ஏறிடாதீங்க ஆட்டோவில். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கடற்கரை இருக்குது. ஒரு 10 மினிட்ஸில் நம்ம போயிடலாம். ஆட்டோவில் போனோம்னா 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கடற்கரையிலேயே நிறைய ஐயர்கள் இருக்கிறாங்க. அமௌண்ட் வந்து 2000லேருந்து 10,000 வரைக்குமே பண்ணி தராங்க. நமக்கு வந்து எது சூட் ஆகுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். பட் ஆட்டோ டிரைவர்ஸ் கூப்பிட்றாங்கன்ட்டு நீங்கள் டேரெக்டாக அவங்கக்கிட்ட மட்டும் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரோம், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு மட்டும் சொல்லிடாதீங்க. டேரெக்டாக நம்ம பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்குனதும் கடற்கரைக்கு போனோம்னா அங்கேயே நிறைய லைனாக ஐயர்கள் வந்து அந்த மடத்தில் உக்காந்துருக்காங்க. அங்கே வந்து நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம முன்னோர்கள் இறந்த திதியில் போய் அங்கே திதி கொடுத்தோம்னா நம்ம ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் அவங்க செய்த பாவங்களும் நம்ம செய்த பாவங்களும் கரையும்னு நிறைய நம்புகிறாங்க. காசிக்கு அப்புறமா ராமேஸ்வரம் தானே, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ நம்ம கொடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். அண்டு நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் போனேன். அவங்க சொல்கிறாங்களேன்னு ஆட்டோவில் ஏறிட்டோம். அங்கே போயிட்டு ஐயர்கிட்ட பேசி ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே அவங்க குருதட்சணை கேட்டாங்க. எந்த ஐயருமே ஃபர்ஸ்ட் குருதட்சணை கேட்க மாட்டாங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேட்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்டே கேட்டாங்க, எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டாங்க. அது 5000 கேட்டாங்க.
அதுவும் கடற்கரையில் பண்ண மாட்டாங்களாம், அங்கே ரூம்லேயே வச்சு பண்ணிடுவாங்களாம். அப்படி சொல்லும்போது தான் டவுட்டு வந்துச்சு. ஏன்னா கடற்கரையில் தானே நம்ம போய் அந்த இதெல்லாம் போய் கரைச்சி எல்லாம் பண்ணுவாங்க. சரி, நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். லைனாக ஒன் பை ஒன்னாக ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்க. கூப்பிட்டுட்டு வந்தவங்க எல்லாமே மலையாளிஸு, நார்த் இந்தியன்ஸு அந்த மாதிரி. அப்புறம் அவங்க பேசுகிறது ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்பவே டவுட்டாக இருந்தது. சரி, காசு போனாலும் பரவாயில்ல, நம்மளே கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், ஃபர்ஸ்ட் டைம் வேறு பண்ணுறோம், திருப்தியாக பண்ணால் போதும்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தோம். அமௌண்ட்டு அவங்க தரலை. நாங்கள் பொருளெல்லாம் முன்னாடியே வாங்கிட்டோம், நீங்கள் கொடுத்துட்டீங்க அவ்வளோதான் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. பாதி அமௌண்ட் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சரி, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானேன்னு வந்து பார்த்தா ஒரு 5 மினிட்ஸில் கடற்கரை வந்துடுச்சு. அங்கே வந்து மடத்தில் லைனாக நிறைய ஐயர்ஸ் வந்து உக்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு 3000 ருபீஸ்க்கே நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்கக்கிட்ட பண்ணிவிட்டு ஃபைனலாக கோமாதாவுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு சாப்பிட அகத்திக்கீரையெல்லாம் கொடுத்துட்டு அதுவும் திருப்தியாக முடிஞ்சிருச்சு. அண்ட் அங்கேருந்து வந்தோம்னா கோயில் வந்து நமக்கு அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். அந்த கோயிலில் வந்து 2 லைன்ஸ் போகுது. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடில் இருக்கிற லைன் வந்து டேரெக்டாக நம்ம சாமியை பார்க்குறதுக்கும், ரைட் சைடில் இருக்கிற லைன் வந்து நம்ம அந்த கோயிலை சுற்றி 22 கிணறு இருக்கும், 22 தீர்த்தங்கள் இருக்கும். அந்த தீர்த்தமெல்லாம் நம்ம மேலே பட்டோம்னா பாவங்கள் தீர்க்குங்கிறது ஒரு ஐதீகம். அதில் குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம லக்கேஜ் எல்லாம் வெளியவே வச்சுக்கணும். ஒரு ஆளுக்கு லக்கேஜ் வந்து 50 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கேட்குறாங்க. மொபைல் ஃபோன் வந்து not allowed. Luggages எல்லாமே நாங்கள் வெளியே வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஈஸியாக புரிகிற மாதிரி 1 2 3ன்னு 22 வரைக்கும் தீர்த்த கிணறுகள் இருக்குது. நம்ம டேரெக்டாக அங்கே போனோம்னா அந்த கிணத்து மேலே வந்து நின்றுட்டுருக்காங்க. அவங்க வந்து நம்ம மேலே பக்கெட்டில் தண்ணி ஊற்றுறாங்க. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தங்கள்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒவ்வொரு தீர்த்தமும் அவ்வளோ புனிதமான தீர்த்தங்கள். அது டேரெக்டாக நம்ம கோயிலுக்குள்ளே இருந்தே அந்த தீர்த்த தண்ணி வந்து வருது. அர்ஜுனன் வந்து தன்னோட தாய்மாமனாகிய கம்சனை வந்து வதம் செஞ்சதுக்கப்புறமா தன்னோட பாவத்தை போக்கிக்க இந்த கோயிலில் வந்து பாவத்தை கரைச்ச தீர்த்தம் தான் கோடி தீர்த்தம். நிறைய தீர்த்தங்கள் இருக்குது, காவேரி தீர்த்தம் அந்த மாதிரி டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். அதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நாங்கள் போனது சண்டே. வீக் டேஸில் தயவு பண்ணி போங்க போகிற மாதிரி இருந்ததுன்னா. ஏன்னா சண்டே வீக்கெண்ட்ஸில் வந்து ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் ஏஷியாலேயே மிகப்பெரிய கோயில் பிரகாரம் வந்து ராமேஸ்வரம் கோயில் பிரகாரம் தானாமா. போய்கிட்டே இருக்குது. நாங்களும் லைனில் நின்றுக்கிட்டே இருக்கோம். ஒரு 2 ஹவர்ஸ் நின்றுருப்போம். வீக் டேஸுங்கிறனால மேபி இருந்திருக்கலாம்.
லைனில் எப்படியும் போய் நின்று பார்த்தா அவ்வளோ அழகாக குட்டியாக தான் இருக்கார் சிவலிங்கம். நாங்கள் போகும்போது அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. அவ்வளோ சூப்பராக சுவாமியை பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வந்தோம். வரும்போது ரிட்டன் வந்ததும் அங்கேயும் ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. ஒரு ஆளுக்கு வந்து 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது எதுக்குன்னா நம்ம தனுஷ்கோடி, பாம்பன் பாலம், ராமர் பாதம், லக்ஷ்மண தீர்த்தம் இந்த இடத்தெல்லாம் நம்ம பார்க்கணும்னா ஒரு ஆளுக்கு 200 சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வேணும்னா ஆட்டோவில் போய்க்கலாம். அதுக்கப்புறமா அங்கே ஹோட்டல்ஸ் எல்லாமே ஓரளவு பரவாயில்ல. கோயில் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்ஸில் வந்து சாப்பிட வேண்டாம், ஏன்னா அவ்வளோவா நல்லா இல்லை. கொஞ்சம் தள்ளி வந்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அண்ட் ரிட்டன் பஸ் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து டேரெக்டாக கோயம்புத்தூர் வந்தாச்சு. ஸ்ட்ரைட் பஸ் வந்து அங்கேருந்து கிடையாது, நம்ம மாறி வர மாதிரி தான் இருக்கும். அண்டு இதுதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் போகிறது ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே ஆண் கடல் பெண் கடல்னு சொல்கிறாங்க. ஆண் கடலில் வந்து அலைகள் ஜாஸ்தியாக இருக்குமா, பெண் கடலில் வந்து அலைகள் கம்மியாக தான் இருக்குமாமா. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க வியூ பாயிண்ட்டு. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகிறீங்கன்னா போய் பார்க்கலாம். அண்ட் அங்கே போகிறதுனால மெயின் விஷயம் வந்து நம்ம கர்மா கரையும். கண்டிப்பாக அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்ன கெட்டுதல் நடக்கலாம். ஒரு நம்ம கீழே விழுந்து அடிபடலாம், இல்லை ஏதாவது ஒரு சின்ன ரத்த காயம் விழலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கலாம், வீட்டில் சண்டைகள் வரலாம். இது எல்லாமே வந்து நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கர்மா கரையுது. ஒவ்வொருத்தவங்களோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தை பொறுத்து அந்த கர்மா வந்து கரையும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அங்கே உள்ளே போய் குளிக்கிற தீர்த்தத்துக்கு அந்த 22 தீர்த்தத்துங்களுக்கு ஒரு ஆளுக்கு 25 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் போகலாம் கண்டிப்பாக. நம்ம போய் நம்மளோட முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள்லாம் தீர்க்கணும்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அங்கே போயிட்டு வரலாம். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணிங்கன்னா மேலும் மேலும் வீடியோவை போடுறதுக்கு எனக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் இருக்கும், அதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.